Star online astro TV, உன்னை சுற்றி நடக்கும் சம்பவங்களை உற்றுப்பார். நீ யார் என்று உனக்கு தெரியும்.
தீதும் நன்றும் பிறர் தரவாரா, பிறர் தரவாரா.
மூசிக வாகன மோதகஸ்தா சாமர்கர்ண விளம்பரி சுத்ர வாமன ரூப மகேஸ்வர புத்ரா விக்ன விநாயக பாத நமஸ்தே. வக்கரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரபா நிரவிக்னம் குருமே தேவோ சர்வகாரிய சுசர்வதோ. ஓம் ஸ்ரீ காஞ்சி மகா பெரியவா சரணம் சரணம். ஓம் ஸ்ரீ சங்கரானந்த சத்குரு சரணம் சரணம். குருவடி சரணம், திருவடி சரணம். Astro Thangavel TV, online astro TV, star online astro TV அனைத்துலக நேயர்களுக்கு பணிவான சிறப்பான வணக்கங்கள். ஜோதிட வாசஸ்பதி சே தங்கவேல் வழங்கும் குமாரசாமியத்திலே உங்களுக்கு உங்கள் நட்சத்திரத்துக்கு அதாவது எந்த தெய்வம் வணங்க வேண்டிய, அதாவது மலரோட பூவோட நீங்கள் இந்த தெய்வத்தை வணங்குனீங்கன்னா உங்களுக்கு பணப்பிரச்சனை சரியாகும் என்பதை பற்றி ஒரு சிறப்பு வீடியோ. முத்துப்பாண்டி ஐயா அவர்களுக்கு பணிவான வணக்கங்கள். அசுவதி நட்சத்திர அன்பர்களே, நீங்கள் துர்க்கையை வணங்க வேண்டும். முல்லைப்பூ வைத்து வணங்கினீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு பண கஷ்டம் தீரும். ஒரே தடவையிலே செஞ்ச தீரும் என்று சொல்ல முடியாது. முடிந்த அளவுக்கு செய்துக்கிட்டே வரணும். செய்துக்கிட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அஸ்வினி நட்சத்திரக்காரர்களே உங்களுக்கு சிறப்பான பண வரவுக்கு ஒரு வாய்ப்புகள் உண்டு. செய்யக்கூடிய தொழிலையோ செய்யக்கூடிய ஒரு இதுலையோ இது பணம் வரக்கூடிய ஒரு அமைப்பு. பரணி நட்சத்திர நண்பர்களே, ஸ்ரீ முருகப்பெருமானுக்கு செவ்வரளி கொண்டு அர்ச்சனை செய்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு பணவரவு திருப்திகரமாக இருக்கும். கிருத்திகை நட்சத்திர அன்பர்களே, ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவை பாரிஜாத மலர் கொண்டு நீங்கள் அர்ச்சித்து வந்தீர்கள் என்று சொன்னால், அர்ச்சித்து அர்ச்சனை பண்ணிட்டு வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு பணவரவு சிறப்பாக இருக்கும். இது குமாரசுவாமி ஜோதிட முறையாகும். மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்களே, ஸ்ரீ சிவபெருமானை வில்வ பூ வைத்து வணங்குங்கள். உங்கள் பண கஷ்டம் கட்டாயமாக தீரும். இது குமாரசாமி ஜோதிட அமைப்பு. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களே, ஸ்ரீ ராமபிரானை மறிக்கொழுந்து வைத்து வணங்கி வந்தீர்கள் என்று சொன்னால் உங்கள் பண கஷ்டம் சிறப்பாக தீரும். புனர்பூச நட்சத்திர அன்பர்களே, நீங்கள் குரு பகவானை பன்னீர் பூ கொண்டு அர்ச்சனை செய்து ஆராதனை செய்து வந்தீர்கள் என்று சொன்னால், உங்கள் பெயருக்கு அர்ச்சனை வைத்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு பண கஷ்டம் ஒரே தடவை வச்சா தீந்துராது. கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு நம்பிக்கையோடு செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக தீரும். எல்லாமே வாழ்க்கையே நம்பிக்கை தான். பூச நட்சத்திர அன்பர்களே, ஸ்ரீ ஆதிசேஷனை செவ்வரளி கொண்டு நீங்கள் வணங்கி வந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு பணவரவு மிகவும் மிகவும் திருப்தியாக இருக்கும். ஆயில்ய நட்சத்திர அன்பர்களே, ஸ்ரீ சுக்கிர பகவானை, அதாவது நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை மல்லிகை மலர் கொண்டு நீங்கள் அர்ச்சனை ஆராதனை செய்து வந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு பணப்பிரச்சனை சரியாகும். மகம் நட்சத்திர அன்பர்களே, ஸ்ரீ பார்வதி தேவியை தாமரை மலர் கொண்டு அர்ச்சித்து வந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு பண கஷ்டம் சிறப்பாக நீங்கி உங்களுக்கு நல்வாழ்வு அமையும். பூர நட்சத்திர அன்பர்களே, ஸ்ரீ சுவாமி ஐயப்பனை கதம்ப மலர் கொண்டு நீங்கள் அர்ச்சித்து வந்து உங்கள் அமைப்புப்படி நீங்கள் செய்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு சிறப்பான பணவரவு, ரெண்டாவது பண கஷ்டம் இதெல்லாம் தீரும் என்று கூறப்படுகிறது. உத்தர நட்சத்திர நண்பர்களே, நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவானை வெண்தாமரை கொண்டு நீங்கள் வணங்கி வந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு பண கஷ்டம் மன கஷ்டம் எல்லாம் தீர்ந்து குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும் என்று கூறப்படுகிறது. ஹஸ்த நட்சத்திர நண்பர்களே, ஸ்ரீ காஞ்சி காமாட்சியை, அதாவது காமாட்சி எங்கிருந்தாலும் சரி, மந்தாரை மலர் கொண்டு நீங்கள் அர்ச்சனை ஆராதனை செய்து வாருங்கள். உங்கள் பண கஷ்டம் நம் மன கஷ்டம் தீரும். உங்களுக்கு பணம் கிடைக்கிறதுக்கு மட்டும்தான் இந்த இது, அதாவது வந்து மற்றதுக்கு சொல்ல முடியாது. ரெண்டாம் இடம்ங்கிறது வந்து பணம் இல்லாத பொருள் இல்லாத உலகம் இல்லை. அந்த அமைப்பிலே பார்க்கின்ற பொழுது குமாரசாமி ஜோதிட முறைப்படி நீங்கள் இதை செய்ய வந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு சிறப்பான ஒரு அமைப்பு கிடைக்கும். சித்திரை நட்சத்திர அன்பர்களே, ஸ்ரீ லட்சுமி நரசிம்மரை மஞ்சள் அரளி கொண்டு நீங்கள் அர்ச்சித்து உங்கள் பெயருக்கு அர்ச்சனை வைத்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு பண கஷ்டம் மன கஷ்டம் தீர்ந்து வாழ்க்கையில் சுப நிகழ்வுகள் ஏற்படும். சுவாதி நட்சத்திர அன்பர்களே, ஸ்ரீ குமரக்கடவுளை இருவாட்சி மலர் கொண்டு அர்ச்சனை செய்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு, அதாவது குமாரசாமி ஜோதிடத்தினுடைய அமைப்புப்படி கஷ்ட நஷ்டங்கள் பண கஷ்டம் இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக தீர்ந்து சரியாகும் என்று கூறப்படுகிறது. விஷாக நட்சத்திர அன்பர்களே, ஸ்ரீ காளகஸ்திநாதரை செம்முல்லை கொண்டு அர்ச்சனை செய்ய வேண்டும். காளகஸ்திநாதர் படம் கிடைக்குது கடையிலெல்லாம் வாங்கி வச்சு நீங்கள் வந்து அந்த இதை பண்ணிட்டு வந்தீங்க, அந்த சாமிக்கு வந்து பண்ணிட்டு வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு பண கஷ்டம் மன கஷ்டம் நீரும். அனுச நட்சத்திரக்காரர்களே, அஷ்டதிக்கு பாலர்கள் என்று கோயிலே உண்டு. பன்னீர் ரோஜா போட்டு நீங்கள் வந்து அர்ச்சனை ஆராதனை செய்து வந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு பண கஷ்டம் மன கஷ்டம் தீரும். கேட்டை நட்சத்திரக்காரர்களே, ஆஞ்சநேயரை வெண்சங்கு பூ கொண்டு அர்ச்சித்து வந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு பண கஷ்டம் மன கஷ்டம் குடும்ப கஷ்டம் எல்லாம் தீர்ந்து உங்களுக்கு வந்து நல்ல காரியம் நடக்கும். அதே மாதிரி வந்து மூலம் வருணலிங்கத்தை வந்து விருட்சி பூ வைத்து, வருணலிங்கம் இருக்கு கோயிலில், வருணலிங்கம் சிவன் கோயிலில் கட்டாயமாக இருக்கு. எல்லா கோயிலும் இருக்கு என்று சொல்ல முடியாது, ஒரு சில கோயில்களில் கட்டாயமாக உண்டு. வருணலிங்கம் என்றால் என்ன என்று கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, அங்கே போர்டிலேயே போட்டிருக்கும். நீங்கள் போய் அர்ச்சனை வச்சிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அந்த பண கஷ்டம் கட்டாயமாக நீங்கும். பூராட நட்சத்திர நண்பர்களே, ஸ்ரீ கணபதி பகவானை சம்பங்கி மலர் கொண்டு நீங்கள் அர்ச்சித்து வந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு பண கஷ்டம் மன கஷ்டம் தீரும். உத்திராட நட்சத்திரக்காரர்களே, ஸ்ரீரங்க பெருமாளை, அதாவது வந்து ரெட் ரோஸ் சிகப்பு ரோஜாவினால் நீங்கள் அவருக்கு மாலை கட்டி போட்டாலோ அர்ச்சனை செய்தாலோ உங்களுக்கு பண கஷ்டம் மன கஷ்டம் தீர்ந்து ஒரு நல்ல நடக்கும் என்று கூறப்படுகிறது. அதே மாதிரி வந்து திருவோண நட்சத்திரக்காரர்களை, நீங்கள் இந்திராணி என்ற தெய்வத்தை செண்பக மலர் கொண்டு அர்ச்சனை ஆராதனை செய்து வாருங்கள், உங்களுக்கு பண கஷ்டம் மன கஷ்டம் தீரும் என்று கூறப்படுகிறது. அவிட்டம், அதாவது ஸ்ரீ ராகு பகவானை நீலோத்பல மலர் கொண்டு நீங்கள் அர்ச்சனை ஆராதனை செய்து வாருங்கள், உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பண கஷ்டம் மன கஷ்டம் தீர்ந்து உங்களுக்கு நல்லா நல்லா நடக்க வேண்டும் என்று கூறப்படுகிறது. சதய நட்சத்திர நண்பர்களே, ஸ்ரீ குபேர பகவானை வெள்ளாரலை கொண்டு நீங்கள் அர்ச்சனை ஆராதனை செய்து வந்தால், அதாவது உங்களுக்கு வந்து வாழ்க்கையிலே பண கஷ்டம் மன கஷ்டம் குடும்ப கஷ்டம் எல்லாம் தீர்ந்து நல்லபடியாக இருக்கும். புரட்டாதி நட்சத்திர நண்பர்களே, ஸ்ரீ காமதேனு காமதேனு என்கிற தெய்வம் கோயிலிலே இருக்கிறது. நந்தியாவட்ட மலர் கொண்டு அவரை அர்ச்சித்து வந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு பண கஷ்டம் கட்டாயமாக தீரும். இது தனத்துக்கு மட்டும்தான், வேற எதுக்கெல்லாம் இல்லை இந்த பலன். இது குமாரசாமி ஜோதிடத்தின் மூலம் உரைத்தது. வரலாற்று சிறப்புமிக்க குமாரசாமி ஜோதிடம். அந்த ஜோதிட அமைப்பில் தான் இந்த பலன்கள். அது குமாரசாமி ஜோதிடத்துக்கு மட்டும்தான் இந்த ஜோதிடம் பேசும் என்று கூறப்படுகிறது. அதே மாதிரி உத்திரட்டாதி நட்சத்திரம் சனி பகவான் செம்பருத்தினால் அர்ச்சனை பண்ணிட்டு வந்தீங்கன்னு சொல்லிட்டு சொன்னால் பண கஷ்டம் மன கஷ்டம் தீரும். ரேவதி நட்சத்திர அன்பர்களே, ஸ்ரீ சரஸ்வதி சாமந்தி பூ கொண்டு அர்ச்சனை ஆராதனை அவர் வணங்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பான அதாவது பணவரவு வரும் என்று கூறிக்கொண்டு, இது குமாரசாமி ஜோதிடம் மூலம் உங்களுக்கு பணவரவு எப்படி இருக்கு என்பதை 27 நட்சத்திரக்காரருக்காக இந்த ஜோதிட அமைப்பிலே பதிவிட்டுள்ளேன். வணக்கம்.